அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கோலந்து செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஓர பார்வனையும் பார்க்காதடி என் அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசை தென்னங்கோலையே.
என் அத்த மகளே என் செப்பு சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
மாமரத்து மாங்கோலந்து செவந்தது போல் உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா உன் மனமும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி. உள்ளுக்குள்ள சாவுரன் ஓமாமண்டி என் அத்த மகளே செப்புச்ச உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட் என்னங்கோலையே.
செப்பு சிலையே.
அத்தங்கர ஓரத்தில அத்தனையை விட்டு உனக்காக காத்திருந்தே, அடி உனக்காக காத்திருந்தே.
அத்தங்கர ஓரத்தில அத்தனையும் விட்டு பெட்டு உனக்காக காத்திருந்தேன், அடி உனக்காக காத்திருந்தேன்.
கம்மக்கார ஓரத்தில கண்மணிய நீ கட்டினிய அணைச்சிக்கிட்டு, கட்டினிய அணைச்சிக்கிட்டு நினைச்சு
நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் நீ
நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமே.
மாமன் பாசம் ஏன் செப்பு சிலையே,
என் அத்த மகளே உன்னை பார்த்ததும் ஆசைப்ப என்னங்கோலையே. பள்ளிக்கூடம் போகும்போது ஓரக்கண்ணில் பார்த்து
அத நானும் மறக்கலையே.
ஆடி இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில்கள் நித்தம் ஒரு பூஜை சாமிக்கும் தான் தெரியும் அடி, சாமிக்கும் தான் தெரியும்.
சாமிக்கு தெரியுமாடி.
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மகமே நினப்பு பல வருஷம். உறவு தடுக்கு
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமா பாசம் பல வருஷம்.
அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததும் ஆசைப்ப உன்னங்கோலையே. தந்தனா தந்தனானா தந்தனானா தந்தனானா.
ஆனா அப்படி அப்படி ஜானு
சொல்ல
இதான் உங்க காதலா?
ஆமாடா.
உங்களை பார்த்தனையும் எனக்கும் காதல வந்துருச்சு.
ஆ அப்படியா? நானும் வந்து
நான் வந்து
நான் உங்களை விட்டுட்டுமே நான் போகவே மாட்டேன்.
நீ எப்போ போந்த நான் காத்து
நான் உங்களுக்கு செக்யூரிட்டியாகவே இருப்பேன்.
நைட்டு எங்க வீட்டு கேட்டுக்கிட்ட நிக்கிறியா?
உங்களை விட்டு போமா.
ஏய் நில்லுங்க, அப்ப ரோக்கர் நான் வாங்கிட்டு வரேன்.
ஆ கேட்டுக்கிட்டே நிற்கிறேன்.
அதனால என் காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
எப்படி காதல்?
ஆடியில செய்தி.
ஆடியில் போய்
அவன் இருந்தாலும் சரி.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். ஆடி
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான்
செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சே மன்னவர் மன்னவர், அழகு மன்னவர் மன்னவர். சேல மேல சேல வச்சு செவத்து பட்டு
அப்புறம் நூலு வச்சு ஒரே ஒரு
ஊருமே கை பிடிச்ச ஒரே ஒரு
ஒரே ஒரு உத்தமரு.
சேல மேல சேல வச்சு செவத்து பட்டு ஊரு வச்சு ஊரு மெச்ச கை பிடிச்ச
ஒரே ஒரு உத்தமரி.
வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கம்தான். ராமர் என்ன தர்மர் என்ன மாமா மனசு தங்கம்தான்.
மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்த.
மாமாவே நீ ஏழு
ஆடியில
ஆடியில சேதி
ஆடியில செய்தி சொல்லி
செய்தி சொல்லி ஆவணி
சொல்லி சேதி சொன்ன மன்ன வருதா, அழகு சேதி சொன்ன மன்ன வருதா.
ஆவணியில் செய்தி வச்சு செய்தி எனக்கு செய்தி
சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்த வச்சையே மன்னவரு மன்னவருதான் அழகு மன்னவரு மன்னவருதான்.
பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மி போல. பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன்
மதுர வீரம் பொம்மி போல
சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் பந்தம்தான்
திருமாலும் சொக்கரும்
சேர்ந்து தேடி தந்த சொந்தம்தான் மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மம்.
ஆடி இல சேதி சொல்லி
அடியில சேதி சொல்லி அவனில்
அவனில் செய்தி வச்சு
சேதி சொன்ன மன்னவருதா
எனக்கு சொன்ன மன்னவருதான் சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு
எனக்கு சேதி சொன்ன மன்னவருதான்.
மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர் மன்னவருதா.
மன்னவர் அழகு மனவர் மனவருதான்
உன் நிலைமை.
இப்படித்தான் நம்ம காதல் காதல் பண்றேன் காதல் பண்றேன்னு சொல்லிட்டு காலையில சொல்லிக்கிறாம பேக்க தூக்கிட்டு போயிரு. நம்ம காலையிலே கட்டிங்க குடிச்சிருக்க அம்மா கரையை சுத்தி சுத்தி வர வேண்டியது. யாராவது ஏற்பாடு பண்ணுவோம் பார்ப்போம். இவ வேணா போட்டுமியா, இவங்க அம்மா இருக்கு, அது உனக்கு எனக்கு வேணாம்.
ஏன் எதுக்கு?